ஹலோ.
ஹலோ, Bala சாருங்களா?
ஆமாம் சார்,
சார், நான் திருப்பூர்லேருந்து கால் பண்ணியிருக்கேன்.
சொல்லுங்கள் சார்.
சார், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சர்வீஸ் ஷாப் போட்டிருக்கு.
ஓகே.
இப்போது கஸ்டமர் வந்து சார், அதுதான் கஸ்டமர் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுங்க, கிரெடிட் கார்டில் கேஷ் எடுத்து கொடுங்க,
ம் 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 ம்
அந்த மாதிரி சொல்கிறாங்களா. அதான் சரி உங்களை காண்டாக்ட் பண்ணால் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுட்டு ஓப்பனிங் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேங்க.
ஓகே சார், நீங்கள் தாராளமாக மணி ட்ரான்ஸ்ஃபரு லீகலாக எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம்,
ஓகே,
எந்த இஷ்யூஸும் கிடையாது.
சரிங்க சார்.
அதே மாதிரி கஸ்டமர் வந்து வராங்க அப்படின்னா மணி ட்ரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு அமௌண்ட் லோடு பண்ணுறதுக்கு இப்போ இன்றைக்கி ஒரு 1 லட்ச ரூபா மணி ட்ரான்ஸ்ஃபர் போகும் அப்படின்னா
ம்.
காலையிலேயே நீங்கள் 1 லட்ச ரூபா கொண்டு போய் இப்போ ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்லேயோ அல்லது இந்தியன் பேங்க் ஏடிஎம்லேயோ போட்டிங்கன்னா நம்ம வேலெட்டுக்கு லோட் ஆகிடும்.
ஓகே.
லோட் ஆன உடனே கஸ்டமர் வந்து கேஷ் கொடுக்க கொடுக்க வாங்கிட்டு நீங்கள் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் அவங்களுக்கு பண்ணிக்கலாம்.
ஓகே.
மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு 1000 ரூபாய்க்கு 10 ரூபா சார்ஜ் கஸ்டமருக்கு.
ஓகேங்க சார்.
10,000 ரூபா பண்ணுறாங்கன்னா கட்டாயமாக 100 ரூபா சார்ஜ். இது வந்து பில்லுலேயே வந்துடும் லீகல்.
ஓகேங்க சார்.
லீகலாக என்ன பில்லுலேயே 1000 ரூபான்னா 1010 ரூபான்னு வந்துடும்.
ம்.
நீங்கள் 1010 ரூபா வாங்கிக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு வந்து அதில் 4 ரூபாயிலேருந்து 4 ரூபா 50 பைசா கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
மீதி நமக்கு 6 ரூபா வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் உண்டு.
ஓகேங்க சார்.
இதுதான் நம்ம கமிஷனு. அதனால் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் மொபைல் நம்பரு போடாமல் அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடு வாங்கி போட்டு ஒரு முறை பதிஞ்சிட்டிங்கன்னா திரும்ப எப்போ வந்தாலும் அவங்களோட மொபைல் நம்பர் போட்ட உடனே ஷோ ஆகிடும், மறுபடியும் பதிய தேவையில்ல.
ம். ஓகேங்க சார். இது வந்து மொபைலில் ஆப் மாதிரி கொடுத்துருவீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மொபைல் ஆப் மாதிரி தான் வரும்.
சரிங்க சார்.
பேங்க்கோட சாஃப்ட்வேர் தான். அந்த ஆப்புக்குள்ளே அந்த அக்கௌண்ட் நம்பரு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும்.
ஓகேங்க சார்.
சிஸ்டத்தில் யூஸ் பண்ணும்போது அப்படியே லிங்க்கில் போய் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மொபைலுக்கு வந்து நம்ம ஆப் மாதிரி வரும்.
ஓகேங்க சார். இது கிரெடிட் கார்டில் கேஷ் எடுக்கணுங்க சார்?
கிரெடிட் கார்டில் கேஷ் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மெத்தட் வந்து ஒரு 3 மெத்தட் இருக்குது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து 1.2.2,
ம்.
12 ரூபா 20 பைசா 1000 ரூபாய்க்கு சார்ஜ்.
ஓகேங்க சார்.
கஸ்டமருக்கு 12 ரூபாய் 20 பைசா பர் தௌசண்டுக்கு சார்ஜ். சரிங்களா?
ஓகேங்க சார்.
இது ஒரு சிஸ்டம். ஓகேவா?
ம்.
இன்னொரு சிஸ்டம் 1000 ரூபாய்க்கு 20 ரூபா.
ம்.
ஹலோ,
சொல்லுங்கள் சார். 1000 ரூபாய்க்கு 20 ரூபா.
1000 ரூபாய்க்கு 20 ரூபா. இன்னொரு சிஸ்டம் 1000 ரூபாய்க்கு 26 ரூபா. இந்த மாதிரி 3 மாடலில் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் மாடல் வந்து OTP system.
ஓகே. ஓகேங்க சார்.
அந்த கடைசி மாடல் 26 ரூபா மாடல் வந்து ஏடிஎம் கார்டு அப்படியே வாங்கி மிஷினில் ஸ்வைப் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே.
ஆனால் நமக்கு அதில் வந்து செலவு எக்ஸ்பென்சஸ் அதிகம், லாபம் கம்மி.
ஆமாம், லாபம் கம்மி. அதுக்கு ஒரு யாரும் 26ன்னா யோசிப்பாங்க.
ஆமாம், 26 ரூபான்னா என்ன இப்போ கஸ்டமர்கிட்ட எவ்வளோ நார்மலாக இப்போ நான் பேசிக்கில் பார்த்தீங்கன்னா 20 ரூபா தான் வாங்குறாங்க எல்லா ஏரியாலையுமே அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க சார். அதான் 2% தான் வாங்குறாங்க.
அப்படிங்கும்போது நமக்கு ஒரு 1.2ல் பண்ணும்போது நமக்கு இன்கமாக இருக்கும்.
ஆமாங்க
அந்த மாடலில் இருக்குது. இதெல்லாம் ஓடிபி மாடலு, அது வந்து ஏடிஎம் கார்டு ஸ்வைப்பிங் மாடலு. அதனால் இந்த மாடல் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
சார். எனக்கு ஏடிஎம் வேணாம், ஓடிபி மாடலே ஓகே. அந்த டீட்டெயில்ஸ் வச்சு நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம், பெரிய டீட்டெயிலாம் கிடையாது. கஸ்டமரோட மொபைல் நம்பரை போட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு அவரோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் சென்ட் பண்ணால் போதும்.
ம். சார், அந்த கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் தேவைப்படாதுங்களா?
வந்து அந்த மெசேஜை பார்த்துட்டு இவ்வளோ அமௌண்ட்டு உங்கள் ரீட்டைலர் கேட்குறாரு, இன்னார் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக அதில் போகும்.
ம். ம்.
இப்போது நீங்கள் உங்கள் லொக்கேஷன் வந்து இப்போ திருப்பூர் காரமடை அப்படின்னா காரமடை சுப்பிரமணியம் மெர்ச்சன்டோட நம்பர் இது, இவர் வந்து 10,000 ரூபா உங்கள் கிரெடிட் கார்டுலேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்காக உங்களுக்கு ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்காரு.
ம். ம். எஸ். ம்.
உங்களுக்கு சம்மதம் அப்படின்னா தான் நீங்கள் வந்து இந்த ஓடிபி போட்டு அந்த பின் நம்பர் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும்.
ஓகேங்க சார்.
அவர் கேஷ் கொடுத்துருவோம். இது ஒரு மாடல். இந்த மாடல் தான் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால் வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு ஏடிஎம் கார்டுலேயே போட்டு பணம் எடுக்கிறது தான் பெட்டராக இருக்கும், நான் அதையே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுனால தான் நம்ம வந்து அதை ரெடி பண்ணி பண்ணிட்டுருக்கோம்.
ம். ஓகேங்க.
அது ரேர் தான், நம்ம இது முன்னாடியே சொல்லிவிடுவோம். அதில் லாபம் ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது.
ம். புரியுதுங்க சார்.
இதுதான்.
நம்ம இப்போது ஏடிஎம் கார்டு இல்லாமலே பண்ணலாங்க சார். கார்ட்லெஸ்லேயே போட்டுக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட சிஸ்டம் இருக்குது, அதனால் ஒரு பிரச்சனை இருக்காது.
ஓகே சார், உங்களுக்கு அதான் கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கிறது, bus ticket booking, flight ticket booking, ரீசார்ஜெலாம் 1000 ரூபா பண்ணிங்கன்னா 30 ரூபா கமிஷன் வரும்.
ம்.
25லேருந்து 30 ரூபா கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இபி பில் கட்டுறது.
ம். ஆனால் கஸ்டமர் இப்போ வந்து ஒரு ஏர்டெல் பிளான்னு எடுத்துட்டோம்னா ஒரு 350 அவங்க ரீசார்ஜ் அமௌண்ட்னா 350 தான் நம்ம கலெக்ட் பண்ணணுங்களா இல்லை?
ஆமாம், அவ்வளோதானே கொடுப்பாங்க. ரீசார்ஜ் அமௌண்ட் எவ்வளோ?
அவ்வளோதான் கொடுப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு பேங்க் சைடில் கமிஷன் பேஸில் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேங்க் சைடில்
ஃபினோ பேங்க் சைட்லேருந்து 1000க்கு 30 ரூபா வரும்.
அது நெட்ஒர்க்கை பொறுத்து. இப்போ ஜியோ 25 தான் வரும் ஜியோலாம்.
ம்.
மற்ற நெட்ஒர்க்கு இதே பிஎஸ்என்எல் இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும்.
ஓகேங்க சார்.
அது அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நெட்ஒர்க்கை பொறுத்து அது மாறுபடும்.
ஓகேங்க சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல் லீகல் தான்
லீகல் தான். இல்லீகலுக்குலாம் இங்கே இடமே கிடையாது.
சார். அப்புறம் அந்த நம்ம இப்போ மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் சர்வர் இஷ்யூ ஆகுமா?
இல்லை, உங்களுக்கு இப்போது லீகலாக பண்ணுறதுனால சர்வர் இஷ்யூ மேக்ஸிமம் வராது. அதாவது 99% வராது.
ம். ம்.
இன்கேஸ் இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் அவங்க நம்பரை போட்டு அனுப்பிச்சி விட்டீங்க, அவங்களுக்கு போகலை அப்படின்னா
ம்.
உங்கள் வேலெட்டில் அந்த அமௌண்ட் இருக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும்.
ம்.
அதாவது பணம் உங்ககிட்ட இருந்து போயிடுச்சு, அவங்களுக்கு ஏறல, இதுதான் கம்ப்ளைண்ட்.
போகலை. ம்.
இப்போ என்ன பண்ணோம்னா ஒன்றுமே இல்லை, அவரோட அந்த மணி ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம் இல்லையா,
ஆமாங்க சார்.
அந்த மொபைல் நம்பரை கொடுத்து சர்ச் கொடுத்து ரிவர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ம். ம்.
ரிவர்ஸ் கொடுத்தீங்கன்னா பெண்டிங்கில் அந்த அமௌண்ட் நின்றுச்சுனால்
ம்.
ரிவர்ஸ் கொடுத்தீங்கன்னா ஓடிபி போட்ட உடனே வேலெட்டுக்கு வந்துடும்.
ஓகே.
மொத்தத்தில் பணம் வந்து 100% சேஃப். ஒன்று அவருக்கு போகும், இல்லைனா ஆர்பிஐ சர்வரில் இருக்கும், இல்லைனா நமக்கு வந்துடும்.
ஓ. ம்.
இந்த 3 இடத்துல தான் இருக்கும். வெளியில் எங்கேயும் போய் தங்குறது, லாக் ஆகி நிற்கிறது, பணமே வராமல் போகிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் இடமே கிடையாது.
ஓகே. ம். ம். 24 ஹவர்ஸும் நம்ம பண்ணிக்கலாம்.
மணி ட்ரான்ஸ்ஃபரில் நீங்கள் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
சார் அந்த கிரெடிட் கார்டில் அது
கிரெடிட் கார்டுக்கு டைமிங்லாம் பெருசாக இன்னும் இது வரைக்கும் யாரும் என்கிட்ட கேட்டதில்லை. அதை பற்றி எனக்கு முழுசாக தெரில. மினிமம் நைட்டு 11 மணி வரைக்கும் இருக்குது காமன் இது.
இது தெரியல. ம்.
அன்டைமில் கிரெடிட் கார்டுக்கு சர்வர் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்களாங்கிறது சந்தேகம்னு நினைக்கிறேன். காலையில் மறுபடியும் 6-7 மணிக்கு தான் வரும்.
ஓகே. ம். சரிங்க சார். சரிங்க சார். இப்போ இதை ப்ரொசீஜர் பண்ணுற மாதிரி இருந்தால் என்ன மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும்?
இதுக்கான லைசன்ஸ் வாங்கணும் சார். ஃபிங்கர் மிஷின் வச்சுருக்கீங்களா கையில்?
இல்லைங்க சார்.
ஃபஸ்ட்டு பேசிக்காக ஃபிங்கர் மிஷின் வாங்கணும்.
ஓகே.
பயோமெட்ரிக் அக்சஸ் தான் எல்லாத்துக்குமே. இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வந்தால் கூட இன்றைய காலகட்டத்தில் அவங்களோட ஃபிங்கர் வைக்க வேண்டிய சூழல் இருக்குது இப்போது.
ம். ஓகே.
முன்னாடிலாம் அப்படி கிடையாது.
ம்.
யாருக்கு எந்த அக்கௌண்ட்டுக்கு போடுறதா இருந்தாலும் சரி, பணம் யார் போட வந்திருக்காங்களோ அவங்க வந்து ஃபிங்கர் வச்ச உடனே அவங்க ஆதார் நம்பரோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அது கவர் ஆகிடும்.
ம். ம்.
ஏன்னா நாளைக்கு பணம் போட்டுட்டு போனதுக்கப்புறம் யார் போட்டாங்கன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஐடென்டிஃபை கவர்மெண்ட்டுக்கு வேணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
அதனால தான் நீங்கள் வாங்கல மொட்டையாக ஒருத்தர் வந்து பணம் கொடுக்குறாரு, இந்த அக்கௌண்ட்டுக்கு போடுங்கன்னா போட்டுருவீங்க. அப்படி தான் இருந்தது இத்தனை வருஷமா.
ஆமாங்க சார்.
ஆனால் நாளைக்கு அது ஏதோ ஒரு இல்லீகல் இஷ்யூவில் மாட்டிக்கிட்டு இந்த பணம் யாரா போட்டதுன்னு பார்த்தா உங்களை தான் காட்டுது. அது யார் கொடுத்தாங்கன்னா தெரியலைங்க, யாரோ வந்து கொடுத்தாங்க, போட சொன்னாங்க, போட்டேன், அவ்வளோதான் உங்கள் ஆன்சரு.
ம். ம். புரியுது. ம். ம். ம்.
அப்போ இந்த ஆன்சரை வச்சுக்கிட்டு லீகலாக இப்போ யார் போட்டாங்கன்னு உங்கள் மேலேயே ஆக்ஷன் எடுக்க முடியாமல், யார் போட்டாங்கன்னு தெரியாமல் கவர்மெண்ட் தில்லுமுள்ளாடுது.
புரியுது, புரியுது சார். ம்.
அதனால யார் போட வராங்களோ ஜஸ்ட் அவங்க ஃபிங்கர் வச்சா போதும், மொபைல் ஆதார் நம்பரோட அவங்க ஃபோட்டோவோட ஷோ ஆகி அந்த நம்பர் அந்த அமௌண்ட்டோட அத்தன்டிகேட் ஆகிடும்.
ம். ம்.
எப்போ இந்த அமௌண்ட்டுக்குரிய நபர் அவர் தான். உங்களுக்கு இதில் எந்த பேக் ஃபயரும் கிடையாது. உங்களுக்கு கொஷினே கேட்க மாட்டாங்க.
ம். புரியுதுங்க சார். ஏன்னா நம்ம ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுறோம்.
ஏன்னா அவரு ஆமாம் அவர் பிங்கர் வைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து யார் பணம் போட்டாங்கன்னு கவர்மெண்ட்டுக்கு எங்கேருந்து பார்த்தாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ஆமாங்க சார்.
அந்த அமௌண்ட்டில் சம்மந்தப்பட்ட அமௌண்ட்டில் ஏதாவது இல்லீகல் இஷ்யூ வரும்போது அந்த கஸ்டமர் ஆதார் நம்பரோட
கஸ்டமர் தான் பிடிப்பாங்க. ம்.
ஸோ நமக்கு அதில் இஷ்யூ வராது.
Okay, okay.
ஏன்னா இது வந்து நிறைய ரீட்டைலர்ஸ் வந்து இதில் இது ரிஸ்க்காக இருக்கும். நாளைக்கு அவங்க கொஷின் கேட்பாங்க, அது நிறைய இஷ்யூ வருதுங்கிறதுனால இப்போ இதை வந்து இந்த வருஷத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம். சரிங்க சார்.
அதனால தான் இதுதான் லீகலாக பண்ணுறதுங்கிறது. இதுதான், பயப்படாமல் நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம். ஓகேங்க சார்.
இப்போ எந்த கஸ்டமர் வந்தாலும் ஒன்ஸ் ஒரே ஒரு முறை அவங்க ஃபிங்கர் வச்சுட்டா போதும். அடுத்த முறை மொபைல் வச்சாவே அவங்க டேட்டாலாம் வந்துடும்.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அமௌண்ட்டு வித்ட்ரா பண்ணுறது?
இல்லை, வித்ட்ரா பண்ணுறதுக்கு ரெண்டு வழி இருக்கு.
ஓகே
முதல் வழி ஆதார் மூலமாக பயோமெட்ரிக் வச்சு அவங்க ஆதார் நம்பர் போட்டு எந்த பேங்க்கில் பணம் வச்சுருந்தாலும் அந்த பேங்க் நேமை செலக்ட் பண்ணிவிட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டிங்கன்னா அவங்க ஃபிங்கர் வச்ச 3 செகண்டில் நம்ம வேலெட்டுக்கு பணம் வந்துடும். இது ஒரு வழி.
சார். இல்லை, நான் இப்போ நமக்கு எப்படி வித்ட்ரா பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
உங்களுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுக்கு பணம் வேணுமோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை உள்ளே கொடுத்து அதுலேருந்து மூவ் பண்ணி தான் எடுக்கணும்.
ம். இதுக்கு கரண்ட் அக்கௌண்ட் இருக்கணுங்களா?
இப்போதைக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் போதும். டேக்ஸ் இதில் வந்து டேக்ஸ் இஷ்யூஸ் கிடையாது, ஜிஎஸ்டி நீடு கிடையாது. ஜிஎஸ்டி இருந்தால் கொடுத்துக்கலாம்.
ம்.
உங்களுக்கு டேக்ஸ் ஃபைல் பண்ண வேண்டிய தேவை வரும்போது கட்டாயமாக டேக்ஸ், அதாவது
இது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம்.
ரிட்டர்ன்ஸ் இருந்தால் நாங்களே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருந்தால் நாங்களே உங்களுக்கு ஃபைல் பண்ணி எடுத்து கொடுப்போம்.
ஓகேங்க சார். அந்த அளவுக்கு கணக்கு போச்சுன்னா பண்ணணும்.
அந்த அளவுக்கு போணுச்சுன்னா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன்ஸ் இருந்தால் நாங்களே பண்ணித்தரோம் உங்களுக்கு. இப்போ ஒரு 5000 ரூபா ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னா நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. ம்.
ஏன்னா லீகலாக பண்ணுறதுனால நமக்கு ஒருவேளை அந்த ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்குங்கிறப்ப பண்ணிக்கலாம்.
ம். சரிங்க.
இல்லைன்னா நீடு கிடையாது.
ஓகே சார். இப்போ இதுக்கு பயோமெட்ரிக் ஸ்கேனர் வேணும்னு சொன்னீங்க. அது மட்டும் இருந்தால் போதுங்களா?
போதும். பயோமெட்ரிக் ஸ்கேனர் தான் இதோட அடிப்படை தாட்டே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை பிஸ்னஸோட அடிப்படைன்னே சொல்லலாம்.
ம்.
நீங்கள் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதாகட்டும், ஆதாரில் பணம் எடுக்கிறதாகட்டும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி எல்லா இதோட அடிப்படையுமே இன்றைக்கி ஆதார் தான்.
ம். ம்.
அதனால் பேசிக் பயோமெட்ரிக் தான்.
ஓகேங்க சார். நம்ம ம்.
நீங்கள் அதை வச்சு ரன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் திருப்பூருங்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லையா?
ஆமாங்க சார்.
அங்கே போயிட்டு கஸ்டமருக்கு அங்கே வேலை செய்கிற லேபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். 5 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம்.
ம். ம்.
அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த சேலரி போடுவாங்க மாதம் மாதம் கம்பெனியில்.
ம்.
அதில் நீங்கள் உரிமையோடு எடுத்து கொடுக்கலாம், அல்லது நியரஸ்ட்டாக இருந்தால் உங்ககிட்ட வந்து எடுத்துக்க சொல்லிடலாம்.
ம்.
ப்ளஸ்ஸு
அதில் ஒரு கமிஷன் பேஸில் வரும்.
உங்களுக்கு ஒரு இன்சென்டிவும் கிடைக்கும்.
ம். ஓகேங்க சார்.
நீங்கள் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ரீட்டெயில் பண்ணிவிட்டு நம்மளும் பின்ன ஃபினோ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாங்களா?
பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். நம்மளும் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.
சரி சரிங்க சார். மேக்ஸிமம் எல்லாம் கிரெடிட் கார்டுக்கு தான் கேட்குறாங்களா? எனக்கு இந்த ஓடிபி மெத்தடே ஓகேங்க சார்.
இல்லை, நீங்கள் முதல்ல ஓடிபி மெத்தடில் பண்ணுங்கள், அப்புறமா எந்த மெத்தட் உங்களுக்கு பெட்டராக இருக்கோ அந்த மெத்தடில் பண்ணிக்கோங்க.
ம். ஓகேங்க சார்.
ஏன்னா அங்கே மார்க்கெட் சூழலை பொறுத்து, ஏரியாவை பொறுத்து, அங்கே வரக்கூடிய கவுண்டிங் கஸ்டமரு எவ்வளோ அமௌண்ட் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, இதெல்லாம் பொறுத்து தான் அது மாறுபடும்.
இதுக்கு ஓகே. ம். ம்.
அது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகேங்க சார்.
இதுக்கு என்ன அமௌண்ட் ஆகுங்க சார் பயோமெட்ரிக் ஸ்கேனர் வாங்குற மாதிரி இருந்தால்?
சார் பயோமெட்ரிக்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. 3000 ரூபாயில ஆரம்பித்து 15,000 வரைக்கும் இருக்குது பேசிக்கு.
ம் ம்
அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன்.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு ஐடிக்கான டீட்டெயில்ஸும் அனுப்புகிறேன். பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க சார். மற்ற ஐடி போடுறதெல்லாம் ஃப்ரீ தான். பயோமெட்ரிக் ஸ்கேனர் மட்டும் அமௌண்ட் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அந்த கிரெடிட் கார்டு ஐடிக்கெலாம் நீங்கள் பணம் கட்டணும்.
Okay okay. ஆ சரிங்க சார்.
அதில் சொல்கிறேன்.
எனக்கு டீட்டெயில்ஸ் என்னென்னு அனுப்பிச்சி விடுங்க. என்ன எவ்வளோ அமௌண்ட்டு என்ன ஏதுன்ட்டு.
ம்.
எனக்கு அந்த ஃபஸ்ட் இதுக்கே சொல்லிடுங்க சார், கிரெடிட் கார்டுக்கு.
ஆ okay okay okay.
ம் ஓகே, thank you sir.
Ah.